ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஏப்ரல் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்று வெள்ளி. நேற்று வந்து என்னால் போட முடியல குறுக்கெழுத்து. நேற்று கொஞ்சம் உடம்பு சரியில்லை, காய்ச்சல் அப்படின்னு படுத்ததுனால நேற்று வந்து விடுபட்டு விட்டது. சிரமத்திற்கு மன்னிக்கவும். சரி, இன்றைக்கி திரும்ப ஆரம்பிக்கலாம். இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் ஒன்று, கோடையில் குளிர்ச்சி தரக்கூடியது பனைமரம் தருவது. பனைமரத்துலேருந்து வருவது வந்து பதனி, நுங்கு ரெண்டு இது போடலாம். இங்கே மூணு எழுத்து தான் கொடுத்துருக்காங்க, ரெண்டுமே போதும் பொருந்தும். பதநீர் போடலாம், இல்லை பதனி போடலாம், நுங்கு போடலாம். என்ன சொல்ல வராங்க பார்க்கலாம். மேலிருந்து கீழ் ஒன்று, இது தன் வாயால் கெடுமாம். இது வந்து தவளை தன் வாயால் கெடும். தவளைக்கு இன்னொரு வார்த்தை வந்து நுணல். நுங்கு நீங்கள் போடுறதா இருந்தால் நுணல் சரியாக இருக்கும். நுணல் போட்டாச்சா. ஒன்று இடமிருந்து வலம், கோடையில் குளிர்ச்சி தரக்கூடியது பனைமரம் தருவது, அப்போ நுங்கு இது. ரெண்டு மேலிருந்து கீழ், பாண்டவர்களின் தாயார் குந்தி தேவி, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆறு வலமிருந்த இடம் தீ இல்னு இருக்குது, தில்லு என்னென்னு பார்க்கலாம். ஆறு மைதானம், இது வந்து திடல். மூன்று இடமிருந்து வலம், மன நிறைவு, அதற்கு இன்னொரு வார்த்தைப்பா மன நிறைவு, நாலு இடத்துல போடணும். திருப்தி போடலாமா? திருப்தியாக இருக்கிறது அப்படின்னா மனநிறைவு. மூன்று மேலிருந்து கீழ் உறுதி. உறுதிக்கு இன்னொரு வார்த்தை என்னது? தீல ஆரம்பிக்குது, திடம் சொல்லாமா? திடம், உறுதி. ஏழு வலம் இருந்த இடம் இறப்பு. இறப்புக்கு இன்னொரு வார்த்தை இம்ல முடியுது, மரணமா? ஒன்பது கீழ் இருந்த மேல் ரா இருக்குது. மாலை வேறு சொல், கடைசி எழுத்து இல்லை, ரா இருக்குது. மாலைனா சாயங்காலம், அந்தி. என்ன சொல்ல வராங்க? வேறு சொல், கடைசி எழுத்துலேயே ரா இருக்குது. சரிங்க பார்க்கலாம் என்னன்ட்டு. இதில் முடிச்சுட்டு வந்துடலாமா? நாலு மேலிருந்து கீழ் இருமணம் இணைந்தால் இது, இருமணம் இணைந்தால் திருமணம். ஒன்பதிடமிருந்து வலம் நான் இருக்குது. செருக்கு. செருக்குக்கு இன்னொரு வார்த்தை திமிர், ந இருக்குது. செருக்கு ஆணவம் போடலாம். ஆறன்னு வருது, இது என்னன்னு பார்க்கலாம். ஒன்பது கீழ் இருந்து மேல் மாலை வேறு சொல், கடைசி எழுத்து இல்லை. இது வந்து அந்தி மாலை இல்லை, இது வந்து சூடுகின்ற மாலை, ஆரம். அதான் கடைசி எழுத்து இம் இல்லைன்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த இம் வந்து விட்டுருக்காங்க. ஐந்து மேலிருந்து கீழ் வானம். வானத்திற்கு இன்னொரு வார்த்தை ஆகாயம்.
இன்றைக்கி எல்லாம் சுலபமாக தான் இருக்குல்ல, டக்குன்னு போடுற மாதிரி. நான் எல்லாமே ஏற்கனவே கேள்விப்பட்ட மாதிரியே இருக்குது, எங்கேயோ போட்ட மாதிரியே ஒரு தேஜாவு ஃபீலிங். சரி இருங்க பார்க்கலாம். பத்து வலம் இருந்த இடம் அரசன். அரசனுக்கு நிறைய போடலாம் பாப்பா. வேந்தன், மன்னன், என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். எட்டு மேலிருந்து கீழ் பார்த்தா தெரிஞ்சிடும் வேந்தனா மன்னனான்ட்டு. நெருப்பு, நெருப்புக்கு இன்னொரு வார்த்தைப்பா. வே இந்த போட்டாச்சுன்னா த நடுவில் வர மாதிரி நெருப்புக்கு ஒரு வார்த்தை இல்லை. மன்னன் போட்டாச்சுன்னா ம இன் ந இன் போட்டால் கனல் வரும். கனல் என்றால் நெருப்பு. நான் கனல் போட்டுடுறேன். எட்டு நெருப்பு வந்து கனல். பத்து வலமிருந்த இடம் அரசன் மன்னன். பத்து மேலிருந்து கீழ் மேலே ஆரம்பிக்குது. தங்கத்தின் விலை பல டேஸ்க்கு உயர்ந்து விட்டது, பல மடங்கு உயர்ந்து விட்டது. கொஞ்சம் வயசானவங்களை பார்த்தா சொல்லுவாங்க, அந்த காலத்தில் நான் ஐநூறுரூவாய்க்கு ஒரு பவுன் வாங்கினேன் அப்படின்வாங்க. அப்படி இருந்திருக்கு ஒரு காலத்தில். சரி, பதிமூன்று பார்க்கலாம். இடம்பெயர்ந்த பலம். தென்னை மரத்திலிருந்து கிடைப்பது. தென்னை மரத்துலேருந்து என்ன கிடைக்குதுப்பா? இங்கே இருக்குது தேங்காய். பதினாலு மேலிருந்து கீழ் காண இருக்குது. சமையல் எரிவாயு ஆங்கிலத்தில் ஆங்கிலத்தில் கேஸ் தான். பதினாறு வலம் இருந்த இடம். மூக்கு ஆங்கிலத்தில், மூக்கு ஆங்கிலத்தில் நோஸ். இன்றைக்கி என்ன கேஸ் நோஸ்னு ஒரே ஆங்கில வார்த்தையாக இருக்கிறது. இது ஆங்கில வாரம். சரிங்க, நோயின்னு இருக்குது, இது என்னென்னு பார்க்கலாம். பதினாறு பிணி நோய். சரி, அப்படியே இங்கே வந்துடலாமா? பதினைந்து கீழ் இருந்து மேல். இந்த பழக்கம் சுடுகாடு மட்டும். தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும். ஓ, காலங்காத்தில் என்னைய அன்னைக்கு ஒரே நெகட்டிவ் வேர்ட்ஸாக போட்டு வச்சுருக்காங்க. மரணம், தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும், நோய், பிணி. Why so much of negativity in the morning itself? சரி, அப்படி இங்கே வந்துடலாமா? பதினொன்று வலம் இருந்த இடம் டி. போக்கிரி, போக்கிரிக்கு இன்னொரு வார்த்தை கேடி. அப்படி இங்கே வாங்க. பதிமூன்று மேலிருந்து கீழ் தேன் ஆரம்பிக்கும். அப்பர் பாடியது, அப்பர் பாடியது தேவாரம். அப்பர் சுந்தரர் சம்பந்தர் அவர்களின் தொகுப்பு தேவாரம். சரி, பதினேழு வலம் இருந்த இடம் ரா இருக்கு. என்னன்னு பார்க்கலாம். இது ராமாயணத்தில் ஒரு காண்டம் டேஸ் காண்டம், ஆரண்ய காண்டம். ரா இருக்கிறதுனால ஆரண்ய காண்டம். அரண்யம்னா காடுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த காட்டில் நடக்கக்கூடியதுனால காட்டுக்கு அவர் சென்ற பிறகு வரக்கூடிய க காண்டம் வந்து ஆரண்ய காண்டம்.
பதினெட்டு கீழிருந்து மேல் டேஸுக்கு எதுவுமே ஈடாகாது. எதுக்கு எதுவுமே ஈடாகாது? ஏன் மட்டும் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துட்டு வந்துடலாமா? பதினெட்டு வலம் இருந்த இடம். திருமண விழாவில் மேல டேஸ் ஒலிக்கும், மேல தாளம் ஒலிக்கும். தாளம் தாயன் வந்துடுச்சு. பதினெட்டு டேஸுக்கு எதுவுமே ஈடாகாது. தாயன்பு, தாயன்புனா தாயன்புக்கு எதுவுமே ஈடாகாது. கரெக்டு தான். இது எல்லாமே போட்டிருக்கோங்க, இதுக்கு முன்னாடியே ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே கொடுத்துருக்குறாங்கன்னு நினைக்கிறேன். திரும்ப ரிப்பீட் ஆகுது. சரி, நீங்கள் இது பார்த்துடலாம். பதினேழு மேலிருந்து கீழ் ஆன ஆரம்பிக்குது. டேஸ் அமர உட்கார்ந்து யோசி, ஆறு அமர உட்கார்ந்து யோசி வாங்களா. ஆற ரம்முன்னு முடியுது. இது என்னென்னு பார்க்கலாம். பத்தொன்பது வலம் இருந்த இடம். கடும் உழைப்பால் தன் தொழிலில் டேஸ் கன்றான். தொழிலில் என்ன கண்டாராப்பா? கடுமையாக உழைத்து ர இம்னு இருக்குது. முன்னேற்றமா? மூ என் நே எற்ற எம். இது மூவ் ஒன் பார்த்துடலாமா? பத்தொன்பது கீழ் இருந்து மேல் மூல ஆரம்பிக்குதான்னு மட்டும் பார்க்கலாம். ஒருவரை அளவுக்கு அதிகமாக புகழ்வது பாராட்டுவது. மூல ஆரம்பிக்குதுன்னா ஐந்து எழுத்து முகஸ்துதி போடலாம். சரி, கரெக்டு தான். பத்தொன்பது போட்டுறேன். அப்போது கடும் உழைப்பால் தன் தொழிலில் டேஸ் கண்டான், முன்னேற்றம் கண்டான். அப்புறம் பத்தொன்பது கீழ் இருந்து மேல் மூல ஆரம்பிக்குது. ஒருவரை அளவுக்கு அதிகமாக புகழ்வது பாராட்டுவது, இது வந்து முகஸ்துதி. சில பேர் பார்த்தாங்கன்னா அப்படியே புகழ்ந்து தள்ளுவாங்க. ச்சே, நீங்கள் என்னமா இருக்கீங்க, உங்கள் சட்டை கூட இன்றைக்கி அழகாக இருக்குது, எங்கே சார் உங்களுக்கு மட்டும் இந்த மாதிரிலாம் சட்டை கிடைக்குது, எங்களுக்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்குதுமா. அவ்வளோ நல்லா தான் போட்டிருப்பான், சும்மா ஏதாவது சொல்லுங்கிறதுக்காக அப்படியே ஏற்றி விடுறது. ஸோ அவங்கக்கிட்டலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் மக்களே. யார் ஒருத்தர் ரொம்ப புகழ்றானோ முக அவன் தான் வந்து தூக்கி போட்டு கவுத்துருவான்னு அர்த்தம். முகஸ்துதி. ஸோ ஓகே, முகஸ்துதி. பன்னிரெண்டு இடமிருந்து வலம் தீல முடியுது. அறிவு சந்திரன் ரெண்டையும் குறிக்கக்கூடிய ஒரே சொல். இது வந்து நூற்றி எட்டாவது தடவை கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன். மதி, அறிவு, சந்திரன், மதி ரெண்டுத்தையும் குறிக்கக்கூடியது. அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், ஒரு வாட்டி சரி பார்த்துக்கலாம். நீங்கள் இது விடுபட்டிருக்கா? எதுவும் இல்லை, அவ்வளோதான். இன்று என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிர்க்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.